பார்வையாளர்கள் சற்று ஒதுங்கி நில்லுங்க. முற்ற மாடு உதைக்கிற மாடு இல்லாத பெரிய மாடு விட்டாச்சு. பெரிய மாட்டில் 13 வண்டிகள்.
ஐயா காவல்துறை மாடு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். அவரை ஓட்டி வருகின்ற சாரதி மனோகரன் ராகு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், கும்பகோணம் சிவா. இரண்டாவதாக தரும்பொழுது கடுமையான போட்டி நிலவுகிறது. திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணையா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல 13. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், கும்பகோணம் சுதா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு இரண்டாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகன், மூன்றாவதாக நத்தமாங்குடி கரமேல் அழகர், நான்காவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத். கடுமையான போட்டி போராட்டங்கள் நிலவிக் கொண்டே வருகிறார். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். பைய போங்க மாப்பிள்ள, கொஞ்சம் குறைச்சு போங்க மாப்பிள்ள, அனுசரிச்சே போங்க. சைடு கண்ணாடியில எட்டி பார்த்து போங்க. பேரராஜ் வாய்ஸ் கிடைக்குதா? தஞ்சை மத்திய மாவட்டம் திருவையாறு தெற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகிற வெள்ளாம்பெரம்பூர் கோவிந்தராஜ் சோழகர் நினைவாக நடத்தப்படுகிற பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. ரத்த மாங்குடியா, கும்பகோணம் சிவாவா, புல்லட்டு விஜயா, திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் செந்தில் பிரசாத்தா, நடுப்படுகையா, எங்க பாப்பா கேசிஆர் ராஜசேகரனா? கடுமையான போட்டி நிலவிக் கொண்டே வருகிறது. அம்மன் பேட்டை ராஜேஸ்வரியா? நீண்ட நெடிய போராட்டங்கள். கொப்பாட்டியம்மன் வெள்ளாம்பெரம்பூர் வெள்ளல் நாட்டாரா? கடுமையான போட்டி நிலவுகிறது. 13 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், கும்பகோணம் சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி மனோகரன். இரண்டாவதாக நத்த மாங்குடி கரைமேல் அழகர் ஐயனார்.
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி விக்கி. தற்பொழுது மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் மஞ்சக்குளம் முருகன். நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் சக்தி விநாயகர் எடுப்படுகை ஓட்டி வருகின்ற சாரதி ரவி. தற்பொழுது ஐந்தாவதாக அம்மன்பேட்டை, ஆறாவதாக வெள்ளாம்பெரம்பூர் கொப்பாட்டி அம்மன், ஏழாவதாக மங்கான் செல்வம். கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. எட்டாவதாக தற்பொழுது எட்டாவதாக ராயந்தூர் சீச்சை யாழினி. மொத்தம் 13 வண்டிகள் வீடியோ ரெடியாங்க, கொஞ்சம் ஏறிக்கணும் வீடியோ. கடுமையான போட்டிக்கு பிறகு முதலாவதாக திருச்சியா, கும்பகோணமா, திருப்பந்துருத்தியா, மஞ்சக்குளம் முருகனா, அம்மன்பேட்டை மனோகரனா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி வெள்ளத்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் அவர்களுடைய மாடு. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். பின்னோட்டியெல்லாம் இறங்க முடியா? மாறா ஏத்தா பின்னோட்டியெல்லாம் இறங்கியா? பின்னோட்டியெல்லாம் இறங்குவா ஜாலியா? மாடு ஏத்தத்துல
போயிட்டு போயிட்டு போயிட்டு
கடுமையான போட்டி நிலவுகிறது பார்ப்போம். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் சட்டா மாங்குடியா, நடு படுகையா, கொப்பாட்டி அம்மனா? ஓடிக்கிட்டே இரு. நீ மாட்டை ஓடிக்கிட்டே இரு, இறக்க ஓடிடுவோம். நீ மாட்டை ஓடிக்கிட்டே இருங்க பூனா.
போயிட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத், மூத்த சாரதி திருவேது குடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு கும்பகோணம் சிவா, திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன்பேட்டை மனோகரன். கடுமையான போட்டி நிலவுகிறது. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். மாப்பிள்ள பேரேரா தற்பொழுது ஆறாவதாக டவுசர் விக்கி, டவுசர் ஆறாவது.
திருப்பம்பரசி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்காள் செல்வம் தற்பொழுது ஆறாவதா. மஞ்சக்குளம் முருகனா, வெள்ளாம்பெரம்பூர் சக்திவேலு நாட்டாரா? மாடு திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் அவர்களுடைய மாடு.
போனே போனே போனே.
திருவேதுகுடி மூத்த சாரதி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மாடு.
அங்கிட்டு மாறிக்கணும், அங்கிட்டு மாறிக்கணும்.
ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன். புலி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நடுப்படுகை. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். எப்பா அது வீடியோ வேணும். மூன்றாவதாக அம்மன்பேட்டை தேசிய ராஜசேகரன். அம்மன் பேட்டை. ஏழாவதாக தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் வெள்ளாம்பெரம்பூர் ராவண்ணா சிதம்பரராசு சேகரின் நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி உலக பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. பெரிய விழாவினை நடத்துவது தஞ்சை மத்திய மாவட்டம் திருவையாறு தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம். முதலாவதாக திருச்சி மாவட்டம் வெள்ளம் தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் மூத்த சாரதி திருவேதுகுடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மூன்றாவதாக அம்மன் பேட்டை தேசிய ராஜசேகரன் ஐயனார். ரெண்டு பால ஏறு இறங்கு
அண்ணா அண்ணா உங்க பேரு, உங்க பேரு.
சாரதி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்ட பஞ்சாயத்துள்ள முருகன் குழு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நடுப்படுகை சக்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கார்த்தி. மூன்றாவதாக ஐயனார் துணை அம்மன் பேட்டை கேசியர் ராஜசேகரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பிரபா அருள். தற்பொழுது நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கொப்பாட்டி அம்மனா. தற்பொழுது நான்காவதாக நத்தா மாங்குடி, ஐந்தாவதாக கொப்பாட்டி அம்மன் துணை.
வெள்ளாம்பெரம்பூர். ஆறாவதாக திருப்பந்துருத்தி மங்கான் செல்வம் ஆனந்த் ஐயனார். கடுமையான போட்டி நடைபெறுகிறது. கவுன்சிலர் வித்யா கார்த்தியா மனோகரனா சக்திவேலு நாட்டாரா? மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத். மூத்த சாரதி திருவேதுகுடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சக்குளம் முருகன் புலி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஐயனார் துணை அம்மன் பேட்டை தேசிய ராஜசேகரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பிரபா அருள். மூன்றாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். தற்பொழுது நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். போதும் கார் போட்டான். திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விசி. ஐந்தாவதாக நத்த மாங்குடி கரைமேல் அழகர் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி. ஆறாவதாக கொப்பாட்டியம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல் நாட்டார் வடக்கு மாவட்ட தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார். கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். மொத்தம் 13 வண்டிகள். மாப்பிள்ள வெளியில வந்துருச்சுல்ல, இதுலயே தான் வரணும். அந்த டிராபிக் போயிடக்கூடாது. ரவுண்ட் பண்ணி இதுல திருப்பிக்கா. மாடு இதுலயே வரணும். மாடு அங்கிட்டு போயிடக்கூடாது, இதுலயே வரணும். பிரபா இதுலயே வரணும். கௌசரு இதுலயே வரணும். ரமேஷ் இதுலயே வரணும். கார்த்தி இதுலயே வரணும். மாடு சத்தியவேல் மாடு இதுலயே வரணும். மனோகர் இதுலயே வரணும். மாடு இதுல வரணும். தம்பி அந்த டிராபிக் திருப்பு திருப்பு திருப்பு.
நான் அட்வான்ஸா போய்க்கிறேன்.
போயிரு போயிரு, வந்துரு, கடைசி வந்துரு.
வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி
அப்படியே பொறுமையா போட்டோம்.
மூன்றாவதாக நடுப்படுகை, நான்காவதாக திருப்பந்துருத்தி கும்பகோணம், ஐந்தாவதாக அம்மன்பேட்டை சேட்டியார், ஆறாவதாக கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. ஆறாவதாக கொப்பாட்டி அம்மன் வள்ளல் நாட்டாரா. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்காள் செல்வம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் திரு வேதுகுடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விசை கும்பகோணம் முருகனா, ரமேஷா, அம்மன்பேட்டை மனோகரனா, வெள்ளாம்பெரம்பூர் வல்லல் நாட்டாரா, பிரபாவா? கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விசி. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் திரு வேதுகுடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மாடு. கார்போபா கார்போ. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நடுப்படுகை சக்தி விநாயகர். தற்பொழுது நான்காவதாக கொப்பாட்டி அம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வல்லலை நாட்டார். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய்.
கும்பகோணம் சிவா தற்பொழுது நான்காவதாக, ஐந்தாவதாக வெள்ளாம்பெரம்பூர், ஆறாவதாக அம்மன்பேட்டை. மொத்த 13 வண்டிகள். இந்த டிராக்ல பைக் வேண்டாம், போங்க தம்பியா, போயிருங்க. இந்த டிராக்ல பைக் வேண்டாம், போங்க. இந்த டிராக்ல வராது, பைக் போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி செந்தில் பிரசாத். மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக திருப்பந்துருத்தி அம்மன் பேட்டை, இரண்டாவதாக திருச்சி திருவேதுகுடி, மூன்றாவதாக நடுப்படுகை, நான்காவதாக கும்பகோணம் திருப்பந்துருத்தி, ஐந்தாவதாக டாக்டர் ஜெய் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன், ஆறாவதாக அம்மன்பேட்டை கேசிஆர் ராஜசேகரன். மொத்தம் 13 வண்டிகள். தஞ்சை மத்திய மாவட்டம் திருவையாறு தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. விஜயா, முருகனா, ரமேஷா, மனோகரா, சக்திவேலு நாட்டாரா பாப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வா. இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத், திருவேதுகுடி சுந்தரமூர்த்தி. மூன்றாவதாக நடுப்படையை சக்தி விநாயகர், நான்காவதாக கும்பகோணம் சிவா, திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஐந்தாவதாக கொப்பாட்டி அம்மன் துணை வள்ளல் நாட்டார், டாக்டர் ஜெய் நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணர். கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்வையாளர் ஓர் மரணிக்கையா பார்வையாளர். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத்,
சென்ட்ரா போனேன், சென்ட்ரா போ.
திரு வேதுகுடி மூத்த சாரதி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பந்துருத்தி வெளியாறு முடியாத. நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய்.
கும்பகோணம் சிவா அவர்களுடைய மார். ஐந்தாவதாக கொப்பாட்டியம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல நாட்டார் டாக்டர் ஜெய் நினைவாக புதுமலைப்பட்டு சீமான் கண்ணன். கடுமையான போட்டி நிலவுகிறது. வாடா உதவி சாரதி எல்லாம் இறங்கிறாங்க. எல்லாரும் சாரதி எல்லாம் இறங்குங்க. பெரிய மாடு போய் மறிக்க முடியாது. விஜய் விஜய் மேல தம்பி மாடு அப்படி போய் ஓடக்கூடாதுடா. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். விஜய் அவனை மேல ஏறிச்சுங்க. மறுபடியும் தப்பிச்சுடா. சின்ன பையனா இருக்காங்க. உதவிக்காரர் அது முறையில்லடா. மாடுற மாடுற நீ இறங்கக்கூடாது. முதலாவதாக திருப்பந்துருத்தி அம்மன் பேட்டை, இரண்டாவதாக திருச்சி திருவேதுகுடி, மூன்றாவதாக கும்பகோணம் திருப்பந்துருத்தி. கேட்டுச்சா கேட்கலையா? மைக்கில் சொல்றது கேட்டுச்சா கேட்கலையா? இன்னும் மனுஷனே அறிவிக்க மாட்டேன், அது தப்பு. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மஞ்சாள் செல்வம் அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத் திரு வேதுகுடி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மார். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் கும்பகோணம் சிவா அவர்களுடைய மார். நான்காவதாக நடுப்படைகை சக்தி விநாயகர் அவர்களுடைய மார். ஐந்தாவதாக கொப்பாட்டியம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல் நாட்டார் டாக்டர் ஜெய் நினைவாக புதுமலைப்பட்டி சீமான் கண்ணன் அவர்களுடைய மார். கடுமையான போட்டி நிலவுகிறது. சக்திவேலா ரமேஷா நான்காவது பரிசினை தக்க வைப்பது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வா.
அங்கிட்டே போ, அந்த சைடு போ.
இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத் அவர்கள், திரு வேதகுடி மூத்த சாரதி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மார். மூன்றாவதாக புல்லட்டு விஜய் திருப்பந்துருத்தி கும்பகோணம் சிவா அவர்களுடைய மார். தற்பொழுது நான்காவதாக நடுப்படுகை காமாட்சி அம்மன் அவர்களுடைய மார்.
முதலாவதாக திருப்பந்துருத்தி அம்மன் பேட்டை, இரண்டாவதாக திருச்சி திருவேதுகுடி, மூன்றாவதாக கும்பகோணம் திருப்பந்துருத்தி, நான்காவதாக கொப்பாச்சி அம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல் நாட்டார், ஐந்தாவதாக நடுப்படுகை சக்தி விநாயகர். கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. கடுமையான போட்டி நிலவுகிறது பாப்பா. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மார். இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை திருச்சி செந்தில் பிரசாத், திரு வேதுகுடி மூத்த சாரதி சுந்தரமூர்த்தி அவர்களுடைய மார். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய், கும்பகோணம் சுதா அவர்களுடைய மார். நான்காவதாக கொப்பாட்டியம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல் நாட்டார் டாக்டர் கே நினைவாக புதுநிலை பட்டி சீமான் கண்ணன் அவர்களுடைய மார். கடுமையான போட்டி நிலவுகிறது. சக்தி வேலா, மனோகரா, மஞ்சக்குளம் முருகனா, தவிசர் விசியாரோ. மாடு அடைஞ்ச மேல ஏற மனோகருக்கு பின்னாடி அப்படி மாடு சுத்தி தள்ளக்கூடாது. மாடு மாடு சாரதிகள் தப்பு செய்யாதியா. முதலாவதாக திருப்பந்துருத்தி அம்மன் பேட்டை, இரண்டாவதாக திருச்சி திருவேதுகுடி, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி கும்பகோணம், நான்காவதாக வெள்ளாம்பெரம்பூர் புதுநிலைப்பட்டி. கடுமையான போட்டி நிலவுகிறது. கொப்பாட்டியம்மன் தற்பொழுது கொப்பாட்டியம்மன் துணை வெள்ளாம்பெரம்பூர் வள்ளல் நாட்டார் டாக்டர் கே நினைவாக புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன் தற்பொழுது மூன்றாவதாக. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன்பேட்டை மங்கான் செல்வம், இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத், வெள்ளம் தாங்கி அம்மன் துணை திரு வேதுகுடி சுந்தரமூர்த்தி. கடுமையான போட்டி மீண்டும் நிலவுகிறது. ஆஹா ஆஹா, வெள்ளாம்பெரம்பூர் புதுநிலை பட்டியா நடுப்படுகையா? கடுமையான போட்டி நிலவுகிறது. எங்கள் கோடு கவனம். பார்வையாளர் விலகி நில்லுங்கப்பா. எல்லை கோட்டை எல்லாம் விட்டு விலகி நில்லுங்க, விலகி நில்லு, விலகி நில்லு, பார்வையாளர் விலகு. போட்டுப்பா போட்டுப்பா மாப்பிள்ள வண்டி போட்டா. எந்த கோர்ட்ல நிக்கிறது கவனம், வீடியோ கவனம் மாப்பிள்ள. பேரைராஜ் கொள்கை கோடு வீடு வீடியோ கவனமா இருக்கணும். வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வெள்ளாம்பெரம்பூர் பாட்டியம்மன் துணை
எங்க வந்துட்டான்? போயிரு போயிரு போயிரு.
ஜெய் நினைவாக சீமான் சேர்ந்தார்.
ஃபர்ஸ்ட் கோட்டையானா?